கடந்த தியானங்களிலே நமக்கு யாக்கோப்பையும் யாக்கோப்புடைய பிள்ளைகளை குறித்தும் ஒவ்வொரு குடும்பங்களாக நம்ம தியானித்து வருகிறோம். இந்த நாளிலே மீண்டுமாக நமக்கு யூதாவுடைய குடும்பத்தை குறித்து நம்ம தியானிக்கலாம். ஆமீன். முதலாவதாக யூதாவுடைய மனைவிகளை குறித்து நாம பார்க்கலாம். முதலாவதாக கானானிய பெண் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த கானானிய பெண்ணை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே எழுதியிருக்கிறது. அடுத்ததாக தாமார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த தாமாரை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் முதல் பத்தொன்பதாவது வசனம் வரையிலான வசனங்கள் வரையிலும் இந்த தாமாரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இனி நாம யூதாவிற்கும் கானானிய பெண்ணிற்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து இரண்டாவதாக நாம் பார்க்கலாம். ஆமீன். முதலாவதாக ஏர் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஏரை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலும் எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக ஓனான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஓனானை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலும் எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக சேலா என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த சேலாவை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே இந்த சேலாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று பேரும் யூதாவிற்கும் கானானிய பெண்ணிற்கும் பிறந்த பிள்ளைகளாயிருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இனி நமக்கு மூன்றாவதாக நமக்கு இனி யூதாவிற்கும் தாமாருக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து நாம் இனி பார்க்க பார்க்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலும் இருபத்தி ஏழாம் வசனம் முதல் முப்பதாவது வசனம் வரையிலும் இந்த யூதாவினுடைய யூதாவிற்கும் தாமாருக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அதிலே முதலாவதாக பாரேஸ் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பாரேஸை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலும் ரூத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலும் லூக்கா எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலும் இந்த பாரேசை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக சேரா என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த சேராவை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலும் இந்த சேராவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வளவே யூதாவினுடைய குடும்பத்தினுடைய விவரங்களாய் இருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கூடுதலான சத்தியங்களை அறிந்து கொள்ள தொடர்ந்து நீங்க இந்த முப்பத்தெட்டாம் அதிகாரத்தை படிங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நான் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் உங்களை தொடர்ந்து நடத்துவார். ஆமேன். God bless you.